ட்ரேயில் போட்டு வச்சிருக்கு. சொஃப்டா இருக்குது.
ஓகே, சாப்பிடுங்க பாப்போம். வாசத்தை கொடுக்கும், மற்ற உடம்புக்கு உடம்புக்கு நல்ல
வாசனைக்கு சக்தி எண்ணெய் எடுத்து கொண்டிருக்கிறாரா? அதுல எண்ணெய் எல்லாம் வருது வேற. ஓவர் பில்டப் பண்ண கூட அதுக்காக என்ன?
தலை புத்தி எல்லாத்துலயும் தொதல்கின்ற ஒரு வரி இருக்கும்.
ஆ
அளவுக்கு கிண்டி களியா வந்துட்டு என்ன விஜயா?
ஓ வேமுளைக்குது பாருங்க.
என்ன சொல்லுங்க.
சுட்டா தலை எனக்கு
என்ன
வேட்ட காமெடி கேட்காம இவ்வளவு நாளா கவலைப்பட்டேன். ஏதாவது தேவை உங்களுக்கு? பிராக்கு தேவையோ?
நேரங்களில் லீவு
பிராக்கு தேவையோ உங்களுக்கு? பார்க்கலாம், கட்டண போய் தானே பார்க்கலாம். பின்னால இருக்கு எடுத்துட்டா சுத்தி சுத்தி இருந்தாலும் டைமிங்
இது பழைய ஜோக், இது பழைய ஜோக்.
பழைய ஜோக்கு
அடிக்கிறேன் தான் டைமிங்.
கிழிஞ்ச ஷோர்ட்ஸ் போட்டிருக்கிறீங்க மொடலோ. ரெண்டு கிலோ சீனியும் ரெண்டு கிலோ சர்க்கரையும் நாலு சுண்டு மா.
சொல்லுங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர் ஈஸியா போடும். அதுதான் இது படிச்சவ செய்கிற வேலை
சக்தி என்ன செய்றீங்க?
தெரியலையா?
பல ஊத்தப்போ
அப்ப நெருப்பு மூட்டுற இல்லையோ?
போங்க போங்க.
என்ன இல்லை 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 ஏரியா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி,
நான் உங்களை கேஜி, இது எஸ்கே தமிழ்
உங்களுடைய எஸ்கே தமிழ் வேர்ல்ட். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு பெரிய அளவிலான ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம்.
தொதல் கிண்ட போறோம்.
தொதல், அதுவும் ஒரு பெரிய அளவிலான தொதல், பெரிய தொதலுக்குன்னு
இருபத்தஞ்சு தேங்காய் திருவி தொதல் கிண்ட போறோம்.
இருநூற்றம்பது தேங்காய் அண்டு போய் சொல்லுவோம், இருபத்தஞ்சு தான் கிருவி தொதல் கிண்ட போகிறோம். இப்போ தொதலை பற்றி கேஜி இதுக்கு முதல்
எனக்கு இல்லை, எனக்கு கிண்டுறத பார்த்துருக்கிறேன்.
ம்
இதுவரை நான் கிண்டினதில்லை. ஓகே, கிண்டி பார்ப்போம் எப்படி வருது.
தொதல் கிண்டுறோமோ புளுட்டோ கிண்டுறோமோ என்ன கிண்டுறோமோன்றது முடிவில் தான் தெரியும்.
ஒருக்கா கிண்டைக்குள்ள புளூட்டோ மாதிரி கடிபடாம வந்தது.
நாங்கள் இல்லை, வேறு அக்கா கிண்டி புளுட்டோ ஆக்கினவங்க.
ஓ
பார்ப்போம் என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். சக்தி என்ன செய்றீங்க?
தெரியலையா?
சக்திதாசன் தேங்காய் திருவி கொண்டிருக்கிறார்.
நான் இது கொம்மாரி பெரிய ஒரு நூறு கிலோவில் தொதல் செய்ய போகிறோம்.
இது எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இந்த தேங்காய் திருவு?
நான் பரம்பரை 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 செய்கிறாங்க.
பரம்பரை பரம்பரையா? ஆ சரி சரி.
நிறைய ஆர்டர்கள் செய்கிறேன் நான்.
ஆ
இப்போ சும்மா கொஞ்சம் இந்த இன்றைக்கு கொஞ்சம் குறையத்தான் ஒரு நூறு கிலோ தான் செய்ய போகிறோம்.
குறைய நூறு கிலோ. ஆ சரியா.
உப்பு மூட்டியாச்சு. உப்பு மூட்டி பெரிய ஒரு தாச்சி சட்டியும் வச்சாச்சுது.
என்ன செய்ய போறீங்க ஏரியா?
தொதல்கின்றதுல முதலாவது படிமுறை தேங்காய் பாலை ஊத்தப்போம்.
அப்ப நெருப்பு மூட்டுறே இல்லையோ?
போங்க போங்க.
என்ன இல்லை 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 ஏரியா
போங்க
போடாவா போங்குவா.
ஆ கட்டிப்பாலா?
இது முதல் பால்.
கறக்கு ஒரு
ஏரியா கீழே ஊத்துறான்.
அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு சர்க்கரை போட போறோம்.
இல்ல என்ன கிடக்குதானே பால்?
இல்ல இல்ல அது அது பிறகு என்ன தொப்புன்னு
ஆ சரி ஓகே.
சரி காட்டுங்க சர்க்கரைய.
சர்க்கரையை பறக்க விடும்.
சர்க்கரை கூடாது, சர்க்கரை இருக்குதோ
அதுக்கு பிறகு சர்க்கரையா?
கரும்பு
ஆ என்ன சர்க்கரையில
கருப்பு சர்க்கரையெல்லாம் அந்த சீனி சீனி மாதிரி வந்துடவா இல்ல?
இவர் குறுக்க குறுக்க வாரார் வீடியோக்கு. சார் சொல்லுங்க என்ன?
சீனி சீனி மாதிரி ஒரு சர்க்கரை வந்திருக்கு, சரியில்லை. அதை கவனிச்சு போகணுங்க. இந்த கருப்பு சர்க்கரை கிட்ட காட்டுங்க சக்தி.
இல்ல அது முதல் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒண்ணு செய்யா
இந்த சர்க்கரைய போடுறோமா?
இந்த சர்க்கரை மண் சீனி
மெல்ல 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 கையால போடுங்க.
ஸ்லோ மோஷன்ல எடுக்கணும் இதுதான்.
அடுப்பறி ஒன்று பாருங்க. சொல்லுங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர் ஈஸியா போடும். அதுதான் இது படிச்சவ செய்கிற வேலை.
சரி, இப்ப பாலும் சர்க்கரையும் போட்டுட்டோம்.
ஆ ஆ சரி ஓகே.
இனி சீனி போட போறோம். எவ்வளவு எவ்வளவு எல்லாம் சொல்லணும்.
சொல்லுங்க, சொன்னா நல்லதுதான்.
இது ரெண்டு கிலோ சீனியும் ரெண்டு கிலோ சர்க்கரையும் நாலு சுண்டு மாவுக்கு. சரியா?
ஆ நாலு சுண்டு மாவுது
ஆ வச்சோங்க அப்ரெண்டிஸ்.
அப்ரண்டிஸோ கேட்டியா?
சரி சரி, இப்ப எல்லாம் போட்டாச்சு. சீனி, சர்க்கரை, பால்.
ஆ இனி என்ன செய்யணும்?
இனி கிளாரோணும்.
எவ்வளோ நேரம்?
செஃப் யார் இந்த சமையல்ல?
நீங்க தானே
கேசம்மா
அப்ப ஏதோ நீங்க ஏதோ செய்கிற மாதிரி பில்டப் பண்றீங்க.
ஆக்க சொல்லித்தர நான் செய்கிறேன்.
ஆ சரி சரி, எல்லாம் பழகுறது தானே. ஆனா நான் கேள்வி பண்ணா சர்க்கரை அரைச்சி போடுறது இல்லை, இடிச்சு க என்ன களி கரைச்சி போ.
நாங்கள் காய்ச்சி போட்டு வடிப்போம்.
ஆ ஓகே.
ஆ சரி, நிப்பாட்டுங்க. படி
கட்டார்ல இருந்து வந்தவர் இப்ப தொதல்
அதெல்லாம்
கட்டார்ல இருந்து வந்தவர் ஓலேக்க மறைஞ்சு நிற்கிறார்.
கிண்டுறதுக்காகவே கட்டார்ல இருந்து வந்து நிற்கிறார். கட்டார்ல பல பல வேலைகள் பல பல இதுகள் எல்லாம் செய்து கொண்டு கட்டார்ல எங்க இருந்த நீங்க?
கத்தார்ல துபாயில
விவேகானந்தா தெரு. அதான்
பஸ் ஸ்டாண்டை ஒட்டி
விவேகானந்தா தெரு குறுக்கு சந்து
கத்தார் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டை ஒட்டி
பஸ் ஸ்டாண்டா? ஓகே.
கட்டார்ல ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
அந்த விவேகானந்தர் தெரு
ஸ்டாண்டு இருக்கு. விவேகானந்தா இருந்தது அங்க வந்து அதான் வந்து
சக்தி கிண்டி கொண்டிருக்கிறார். இந்த தொதல் கிண்டுவர் மாதிரியே நான் தெரியல பாக்க.
கிண்டுறதா? நான் கிட நான் கிடங்க கிண்டுறேன்.
ஓ, தொதல் கிண்டுறது.
நான் மண்ணே
அலட்டல் அலட்டல் அலட்டல்
ஏன் சக்தி கிழிஞ்ச சோட்ஸ் போட்டிருக்கிறீங்க?
அலட்டோணும்.
மொடலோ
அலட்டல்
இப்படி ஒரு தையல்கார வைஃபை வச்சுக்கொண்டு இப்படி கிழிஞ்சதை போட்டுருக்கீங்க.
அதுதான் தையல்கார ஜோண்டும் தச்சு தரையில அது அழகுன்னு இதை போட்டிருக்கேன்.
நீ வந்து.
இது என்ன தேத்தண்ணி மாதிரி வருது?
பாத்து குடிப்போமே.
சேத்தண்ணி குடி.
இதில் விட்டு மூடி குடிச்சா சரி.
இல்ல இவ்வளவு
அதான்
வாசரப்படாது, வாசரப்படாது, வாசரப்படாது.
நான் ஒட்டு பாட்டுருவேன்.
ஓகே.
வணக்கம் பிரபு.
ஆ சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கங்க. நீங்க கட்டார்ல என்ன செய்த நீங்க இவ்வளவு நாளும்?
கத்தார்ல
சொல்லுங்க உங்களோட.
தெரியும் தானே, நான் இங்கேருந்து போனாங்க, வேலைக்காக தான் போனாங்க. இங்கேருந்து
வேலைக்காக தான் போனீங்க. இல்ல நான் எங்களுக்கு தெரியும் தானே வேலைக்காக தான் போறோம். இல்ல சும்மா என்ன விடுப்பு பார்க்க போறோம் கட்டாருக்கு.
சில பேர் தான் சுற்றி பார்க்க போகிறோம்.
அடா ஏன் இதுல என்ன சுத்தி பார்க்கலாம்? கட்டார்ல போய் தானே பார்க்கலாம். பின்னால இருக்க எடுத்துட்டா சுத்தி சுத்தி இருந்தாலும் டைமிங்ல
இது பழைய ஜோக், இது பழைய ஜோக்.
பழைய ஜோக்கு, பழைய பழைய ஜோக்கு வந்தது காட்டி அடுப்பு எரிக்கிறேன் நான்.
அடிக்கிறேன் தான். டைமிங்ல அடிக்கிறேன் தான். டைமிங்ல அடிக்கிறேன். சரி, நீங்க கட்டார் வாழ்க்கையை பத்தி சொல்லுங்க.
மணி பின்னுக்கு ஸ்லீப்பிங் பண்ணுது.
கத்தார் வாழ்க்கையை பற்றி நான் ஒன்றும் செய்யல. நீ ஒருக்கா வந்து வாரேன்,
வந்து பாருன்னா எங்கள்ட்ட வசதி இல்லையாப்பா. நீங்க கட்டார் போய் வாங்க, நீங்க பெரிய கையாள்
நீ ஏழு மண்டா நீ வந்து வார.
வந்து வர்றான். நீங்க நல்ல வடிவேல் ஜோக்குகள் எல்லாம் சொல்லுவீங்களா? ஒரு ஜோக்குகள் எடுத்துடுங்க.
அப்ப உங்களோட பழைய கால இதுகளை பற்றி கதைங்க, உங்களோட பழைய மெமரிஸ்
எல்லாம் சொல்ல போனா நாங்க முந்தி முப்பத்தி சின்ன பிள்ளைகள் எல்லாம் அப்படி எல்லாம்
வேலை பழைய இந்த பழைய கால ஸ்டோரிகள் எல்லாம் இதுல சொல்லக்கூடிய ஸ்டோரி இல்லை.
என்ன என்ன ஆன மாதிரி கதை. ஆ
அதால நாங்கள்
அவ்வளவு
அப்படி இல்லப்பா, அப்படி இல்லை.
அத
நாங்க எல்லாம்
பெரிய
பெருசா சொல்ல
முந்தி பெரியாக்களுக்கு அப்படி
ஸ்டோரி.
சின்ன சின்ன சின்ன
மதிப்பு, இப்ப எல்லாம் சின்ன மதிப்பு கொடுக்குறாங்களா? எங்கட காலங்கள்ல நாங்க
நீங்க நல்லா மதிப்பீங்க என்ன?
அந்த ஒன்று தந்தது இல்லை, இதால வச்சு இந்த
பேட்டை கொண்டு பேட்டை கொண்டது விளையாடுற
பேட்டு பேட்டு வச்சிருக்கீங்க.
தொதல் தொதல்கின்றது கொண்டு வாடா சாமான. கிரிக்கெட் விளையாடுறது சின்ன பிள்ளை, சின்ன
கிரிக்கெட் விளையாட கிரிக்கெட் விளையாட பேட்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆனா அதுதான் உண்மையா நல்ல சாமான்.
பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடுறது கொண்டு
என்ன கேசவன் மாமா?
சரி, அது
வா.
இவைக்கு விளங்காது என்ன?
இருக்கிற கட்டத்துல தம்பி, அது இருக்கிற கட்டத்துல அது பயன்படுத்துறது.
விளங்காது. இப்ப தோல்ல கூட எல்லாம் ஒட்ட போகுது. தேன் தேனி வந்து தேன் எடுக்க போகுது.
சொல்லுங்க, கட்டார் வாழ்க்கையை பற்றி நீங்க என்ன சொல்லலையே.
கட்டார் வாழ்க்கை என்ன போய் இப்போ ரெண்டு வருஷம்
என்ன கத்தார் வாழ்க்கை
ரெண்டு வருஷமா
ரெண்டு வருஷம் திரும்ப லீவில் வந்து நிற்கிறோம்.
ஆஹ்
நான் அப்படித்தான் போ
போறதும் வாரம் தானே.
அங்க போய் நீங்க மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி இருக்கிறீங்களோ இந்த ஸ்ரீலங்காவை?
என்னத்த
ஸ்ரீலங்காவை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
நீ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுதா? கல்யாணம் செய்துட்டீடா?
இதுதான் கூட வழக்கம்.
இல்ல சொல்லுங்களேன், கல்யாணம் செய்துட்டீங்களா? உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குதா?
கல்யாணம் ஆச்சு.
ஆச்சுதா? எத்தனை
பத்து. இவர் இப்படித்தான் இப்படியான கேள்விகளை தான் கேட்பார்.
எத்தனை? சரி, ஓகே. ஆனா நல்ல வடிவான பொடியனா இருக்கிறீங்க, கொஞ்சம் பார்க்க.
ஏ ஏதாவது அவனுக்கு எங்க வாங்க.
தமிழ் கலாச்சாரத்துல வந்து ஒருத்தன் ஒருத்தி தான் கல்யாணம்.
தமிழ் கலாச்சாரம் இல்லையா?
ஆ ஒருத்தன் ஒருத்தி.
என்னது தமிழ் கலாச்சாரம் இல்லையா?
இவனை வச்சுக்கொண்டு நீங்க வாழ மாட்டீங்க, கஷ்டமா.
உண்மையா தான் தெரியுதல்ல உங்களுக்கு என் பாடு. சட்டம் சக்தி.
மெயின் செஃப் நான் மெயின் செஃப் நான் நின்று செய்கிறேன்.
ம்
அசிஸ்டண்ட பாருங்க. இதுதான் நான் கொடுக்குற அந்த இது ஃப்ரீடம்.
எது? அடடடடடா.
எனக்கு இந்த இது பெரிய இது
சும்மா
அந்த டிக்டாக்ல டான்சிங் செஃப்ன்ற ஒரு ஆள் வருவார், அப்படியோ?
சும்மா முதலாளியோட இருந்து நாங்க படுத்து இருந்து அது மாதிரி தான்.
ஆ சக்தி சக்தி டிக்டாக்ல டான்சிங் செஃப்ன்ற ஒருத்தர் வருவார், அப்படியோ நீங்க?
நாங்கள் அதை விட மேல எங்களுக்கு அது தெரியாது தெரியாது.
ஆ அவர் அசிஸ்டன்ட்டுக்கு போன் எல்லாம் பண்ணி கொடுக்குறவர்.
நான் அப்படித்தான். நான் நான் நான்
வேற ஒன்று வாங்கி தந்தவர்
ஆ
இப்படியே கரைச்சு கொண்டே இருப்போம். இல்ல நீங்க கவலையில எங்களுக்கு தெரியும் எங்களை வேலை. கையால் ஏதாவது தேவையோ உங்களுக்கு? பிராக தேவையோ?
எங்களை லீவு லீவு
பிராக தேவையோ உங்களுக்கு?
கண்ணெரியுது. நான் பிறகு எடுக்கலாமா வீடியோ?
என்னது
பால்
என்ன பால்
என்ன
சரியா சொல்லிப்பாடு.
என்ன கதியா?
இது? அரிசி மா கரைச்சது.
இதெல்லாம் நீங்க அடுத்த வீட்டை கேட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஓ
ஆ சரி ஊத்துங்க.
பாலுக்கு
இது அரிசி மா கரைச்சது சரியா?
ஆ அதே நூத்துறது.
அதை ஊத்தி தான் கிண்டுறது.
ஊற்றுவோம்,
ஆ சரியா.
ஊத்தி போட்டு
ஆ
கலக்கவும் தத்தளிக்கவும்
கலக்கவும்
கத்தரிக்கவும் தடவும்.
கலக்கவும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமா இனித்தான் என்ன செய்யும்
மிச்சமா ஊத்துறேன்.
போய்
இது.
என்ன ப்ரோ பாருங்க, ஏதோ ஏதோ எரிக்கிற மாதிரி குத்தி குத்தி எரிக்க
சும்மா இரு, பாம்பு தட்டுற மாதிரி கிடக்குது.
பாம்பு பிடிக்கிறீங்களா?
சே மோசம்.
என்ன கேஜியா?
சரி, இனி நாங்க எல்லாம் போட்டுட்டோம்.
ஆ
இனி கிண்டுறதான். இது கிண்ட கிண்ட எண்ணெய் எல்லாம் வரும். என்ன தேங்காய் எண்ணெய் வரும்,
ஆமா கிண்டா கிண்டா. அப்ப எண்ணெய் எடுத்து தலை வைக்கலாமோ? ஆ அப்ப மினக்கட்
தேங்காய் தலை.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் வரும். என்ன சொல்றோம்?
அப்ப மினக்கட்டை செக்கு கொண்டு ஆட்டுற நேரம் இப்படி செய்யலாமே என்ன?
ஓ
ஓ துதலும்
ம்
ஏன் இது
வருது எண்ணெயும் வருது.
என்ன தொதலும் வரும் எண்ணெயும் வரும்.
தேவையில்லாத வேலை.
சுட்டா தலை எனக்கு
அப்ப நினைச்சு பாருங்க, எவ்வளவு நேரம் எனக்கு கிண்ட வேணும்.
ம் எவ்வளோ நேரம்?
கண்ணோ நேரம் கண்ணெறியும்.
ம் ஏன் அழுகுறீங்க? ஆ சரி அழாதங்க, இது சரி சேம்.
நீங்க என்ன அழுகுறீங்க?
அவனாடு வேற போல தொதலையும் அவ கொண்டு போப்பேன். கவலை
சொல்லுங்க.
சுட்டா தலை எனக்கு.
என்ன
இவற்றை காமெடி கேட்காம இவ்வளோ நாளாக கவலைப்பட்டு நாங்க கத்தார்ல இருந்து ராக்கி இருக்கோம்.
அவர் பாருங்க, அவரை பாருங்க, டி ஷர்ட்லயும் ஸ்ரீலங்கன் பிளாக் போட்டிருக்கிறார். என்ன ஒரு அன்பு.
இது கத்தார் பிளாக், இது ஸ்ரீலங்கன் பிளாக்.
இந்த தானே.
ஆ கத்தாரும் போட்டிருக்கிறார்.
ஓ my காட், ரெண்டு வாரா?
ஆ
சரி சரி.
இது அங்க என்ன ஏலத்துல எடுத்தவ.
ஏ ஏன் ஏலத்துல மீன் சந்தையிலையோ? அப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ என்ன
அவரும் அழுகிறார், அவரும் சரியா அழுகிறார்.
கவலையா கிடக்கு இது. இவ்வளவு தொதலையும் இவ்வளவு தொதலையும் கொண்டு இல்லை.
இப்ப எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறோம். மெயின் சேஃப் தண்ட கைவண்ணத்தை காட்டி கொண்டிருக்கிறார். அளவுக்கு கிண்டி களியா வந்துட்டு ஏன்னா இது என்ன பிராமணக்குதா?
ஓ வேமுளைக்குது பாருங்க சக்தி. இங்க இங்க பாருங்க வேய சக்தி அழுது அழுது கிண்டி கொண்டிருக்கிறார்.
ஆ அப்படி போங்க.
என்ன சக்தி, என்ன மாதிரி?
கவலை.
ஆ
எங்களுக்கு கின்றால இது சாதாரண வேலை இல்லை.
இது சாதாரண
உண்மை
நாடி நரம்பு இதுல எல்லாம்
நாடி நரம்பு சடை புத்தி எல்லாத்துலயும் தொதல்கின்ற ஒரு வரி இருக்கும்.
ஓவர் பில்டப் பண்ண கூட அதுக்காக என்ன? ஆ
அதை குடிச்சாலே வந்துருது. அப்ப ஆவியெல்லாம் தள்ளுது அந்த இதுக்கால ஓட்ட ஓட்டையா வச்சு வருது.
அந்த மீனுக்கு வேமுளை.
மீனுக்கு வேப்பலாக்கிறோம். என்ன இது மீனுக்கு வேப்பலாக்கிறோம்?
சக்தி எத்தனை மணி அப்படி முடியுமான்னு நினைக்கிறீங்க?
தெரியும். அப்ப சுமார் ஒன்றரை மரத்தெல்லாம் கிண்டிக்கு இப்படியே செய்து கொண்டே இருக்கிறேன்.
ஒன்றரை மணி தியானம்ல கூட. ஓகே, நாங்க மிச்சத்தை பிற எடுப்போம். என்ன
எடுங்க அம்மா.
நீங்க பிற போனாலாம் அழு அள்ள அழண்டு அழுது கேசவ மாமா எல்லாம்.
பாருங்க, சைடு சைடுக்கு எண்ணெய் ஓடுது பாருங்க, எண்ணெய் ஓடுது பாருங்க. மெயின் சேஃப் கடைசி நேரம் தான் அந்த அந்த கைவசத்தை காட்டுவார்.
எனக்கு தெரியுமா அவர் கடைசி நேரம் தான் காட்டுவார், அது வரையும் பொறுமையா இருப்பாருன்னு.
எண்ணெய் ஓடுது சைட்டா எல்லாம் எண்ணெய் ஓடுது.
பாவம். இன்னும் கணக்கு என்ன வரும் என்ன?
ரெண்டு லிட்டர் எண்ணெய் எடுத்து தலையை வைக்கிறது.
வருது ஊத்துல இருந்து வருது என்ன
இப்ப களைச்சிட்டு நம்ம தான் நான் தண்ணி கொடுக்குறேன் எல்லாருக்கும்.
இல்லை, நான் குடிச்சுட்டோம், உங்களுக்கு வேண்டாம்.
நாங்க பிற பண்ணா தண்ணி.
தாங்க. மிக்க நன்றி.
Welcome.
இவர் அடுப்பு பொறுப்பாளர். துபாயில இதுதான் அவருக்கு வேலை.
துபாயோ கட்டார்?
ஆமா, எனக்கு இதுதான் சரி, கரெக்டா இருந்தார்.
பிரச்சனை இல்லை, துபாய் போய் தான் வந்தேன். கடைசியா வரையில
ஆ, துபாய் ஒரு வடிவான நாடு என்ன,
ஏர்போர்ட்ல நடந்து களைச்சு போனோம்.
பெரிய ஏர்போர்ட் என்ன. நானும் போனேன்.
துபாயிலையும் கூடுதலா துபாயிலையும் கூடுதலா அடுப்பெரிக்கிறவர்.
ஆ பொங்கலை எல்லாம் அட போயிருக்கிறான்.
ஒரு பொங்கல் பண்டிகை என்றா ஒரு விருப்பம்.
இப்ப
இஞ்சால சிறுக வேண்டாம்.
என்ன எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க.
நேரம் இஞ்சால அங்கால கட்டி
இப்ப கிண்டு கொ கிண்டி கொண்டிருக்கிறார் கேசவ மாமா. கேசவ மாமா இல்லாட்டி இவ ரெண்டு பேரும் ஒன்றும் செய்திருக்க மாட்டினமா.
நான் வாசை விட்டுட்டு எப்பவும் வாசு தான் முன்னுக்கு. லாலி லாலி லாலா வாசு தான் எப்பவும் வாசு தான் முன்னுக்கு.
சக்தி பிற்பாட்டு படிக்கிறார் கிச்சன்ல இருந்து.
பாஸ் சொல்லுங்க பாஸ், ஏதாவது செய்யணுமா?
இது கிண்டுறதுல அவசியம். புகைய ஒரு பக்கம் கண்ணுக்கு அடிக்குது, வேகமா கிண்டோணும். எல்லாரும் பட்டன்னு நக்கல் அடிச்சவே இப்ப அதுதான் உதவுது.
பலதரப்பட்ட இதுகளை செய்து முடிச்சவர் தான் அவர்.
ம்
அவருக்கு எல்லாம் சின்ன வேலை.
என்ன
டேய், என்ன எனக்கு என்ன கொண்டா
என்ன எடுக்கல, என்ன எடுக்கிறேன்?
சக்தி என்ன செய்ய போறீங்க?
என்ன
சக்தி எண்ணெய் எடுத்து கொண்டிருக்கிறாரா?
இந்தா இந்தாடா.
அதுல எண்ணெய் எல்லாம் வருது வேற.
டேய் டேய், இந்த விடாண்டா நீ
விடுங்க கேசம்மா எடுத்துக்காரு.
நீங்க நினைப்பி நீங்க நினைப்பீங்க நாங்க உள்ள விட்டுனாங்கடா, நான் தேங்காய் விட்டதெல்லாம் என்ன வந்து
இந்தா
ஏன் இந்த எண்ணெய் வருகுது?
விடாண்டா.
தேங்காய் பாலாலையா? தேங்காய் பால் விட்டதால.
நீ கிண்டு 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 கிண்டு
இந்தா இந்தா
சுத்தமான சுத்தமான கடல் எண்ணெய்,
ஐயோ நானும் அழுகுறேன்.
சுத்தமான கடல் எண்ணெய்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய்
தம்பி
இந்தா எப்படி
வருகின்றது.
கிண்டு கிண்டு கிண்டு.
எப்படி எப்படி
அகுண்ட அகுண்ட அகுண்ட
இனி திருப்ப கிண்ட போயினா
இங்க பாருங்க, இப்படி
இந்த விட
காட்டுங்க.
நிறைய எடுக்கணும், இப்படி நிறைய எடுக்கலாம் அண்ணே.
ஆ, சுத்தமா இருக்கு. என்ன சக்தி
ஓ, சுத்தமா தான் இருக்கு.
நல்லா வடிகட்டி நல்ல
தலைக்கு வைக்கலாம் என்ன?
இல்ல காலுக்கு வைக்கலாம்.
இதுதான் தலைக்கு.
நான் எடுக்கிறேன்.
சக்தியில செருப்பு போட்டிருக்கேன், எடுக்கலாமா?
உங்களே சொல்றேன். கொஞ்சம்
இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
ம்
திரும்பி விடுற மாதிரி தெரியும். திரும்பி விடுறோம்.
என்னங்கிறோமா?
கொஞ்சம் இஞ்சாரு இஞ்சாரு அங்காரு அங்காரு இஞ்சாரு.
அடிப்பிடிக்க விட்டு கொண்டிருக்கிறார் சக்தி.
அடி பிடிச்சா நீங்க நுனியால சாப்பிடாம அடியால சாப்பிடுவோம். என்ன ப்ரோ அடி பிடிச்சா
இனிமேல வந்துட்டானே முடிகிற
சாந்தண்ணா வந்துட்டாரா?
பறக்க போகுது. என்ன பறக்குது? நல்லா செய்யறாங்க முடியும்.
ம் கூப்பிடலாம் ஓடர்ஸுக்கு ஆக்களை தொதல் செய்ய.
எங்க?
பட்டு கொஞ்சம் பெருசா விஷயம் இருக்குதான பட்டுல.
ஓ இந்த பச்சை ஆரம்பத்துல நக்கல் அடிச்சவன்.
நாங்க சின்ன பிள்ளை
ஆட் பண்றார், ஏலக்காய் போடுறார்
ஏலக்காய் ஏலக்காய் ஏலக்காய்
அது கொஞ்சம் இலக்கா
ஏலக்காய் ஏன் போறா வாசத்தை கொடுக்கும், மற்ற உடம்புக்கு உடம்புக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்கும்.
வாசனைக்கு.
பிறகு வேற சொல்லு
என்ன தூக்கத்தையோ
போட்டாம இல்லை.
ஊக்கத்தை கொடுக்கும்.
ஊக்கம் ஊக்கம்
ஊக்கத்தையா?
தமிழ் தெரியாதானே உங்களுக்கு தெரியும் நான் சொல்றேன்.
அடடடடடட,
இரவு வேற
வேற முதல்ல ஏலக்காய்.
இனிதே நிறைவு பெறுகின்றதோ?
ஓ
நன்றி வணக்கம். இத்துடன்
எண்ணெய் கொஞ்சம் கால் கையில பறந்து செய்தாங்க, கொஞ்சம் கூடவா கிடக்கு.
இத்துடன் இந்த தொதல் தேதி இன்றோடு நிறைவு பெறுகிறது.
தொதல் நிறைவு பெற போது இப்ப
இனிமேலும் இந்த தொதலை நாங்கள்
இந்த தொதல் பிடிச்சா சப்ரஸ், தொதல் பிடிச்சாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
வாழ்க்கையில மறக்காம
இவரை பிடிச்சாங்க கமெண்ட் பண்ணுங்க, அவரை பிடிக்காதாங்க லைக் பண்ணுங்க.
போட்டு கொண்டிருக்கிறார் இப்ப தொதலத்துல.
இது வேகமா செய்யணும், இல்ல அடி பிடிச்சு போடும்.
ஆ
நீ அல்ல நீ அல்ல எப்படிங்க பாஸ் எப்படிங்க பாஸ்
ஒரு ஆள் கிளறி கொண்டிருக்கு, ஒரு ஆள் போடணுமா? இதை விட கடையில பண்ணி இருக்கலாம்.
கடையில.
ம்
கடையில விழாம வேண்டிய அந்த விலைக்கு.
ட்ரேயில் போட்டு வச்சிருக்கு. உடனே சாப்பிட முடியாது, நாளைக்கு காலமே தான் எடுத்து காட்டுறோம், சாப்பிட்டு காட்டுறோம்.
நேற்று தொதல் செய்து முடிஞ்சு எல்லாம் இருண்டுட்டுது. மற்ற
எனக்கு கண் வீங்கி கிடக்கு.
நான் கேஜி அந்த கண் வீங்கி கிடக்காம். ம் என்ன பிரச்சனை, தொதல் உடனே சாப்பிட இல்லை, அது ஏன்டா உடனே வெட்டி எடுக்க இல்லை, அது களி மாதிரி தானே இருக்கும்.
தொதல் செய்தார்.
இப்போ ஓகே வந்திருக்கு பாருங்க.
கணக்கு எண்ணெய் நான் இப்ப எல்லாம் எடுத்தேன்.
என்ன எடுத்து அது ஒரு மாதிரி செய்தாச்சு.
நான் எண்ணெயோட சாப்பிடக்கூடாதானே, நல்லா சாஃப்டா இருக்குது.
சாப்பிடுங்க பாப்போம். ஓகே சாப்பிடுங்க பாப்போம். உண்மையாக நல்லா இருக்கும்.
ம்
சரி ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
ஏலக்காய் இன்னும் வடிவை அரைச்சு போட்டு போட்டுக்கலாம். அந்த கிடக்கிற இருக்கிறதா
ம் தூளாக அரைக்கணும், தூளாக அரைக்க முடியலை. ஆனால் இனிப்பு ஆ கூடவும் இல்லை, கணக்காக தான் இருக்குது.
கணக்கா இருக்கா?
நான் செய்யக்க இனிப்பு கூட வருமான்னு நினைக்கிறேன். ஏன்னா சீனி போடக்கூடாதுன்னு சில பேர் சொன்னவன். சீனி போட்டு தான் தரமாக இருக்கும் உண்மையாகவே.
செஃப் தான் சொன்னவர் சீனி போடக்கூடாது,
இதுக்கு இதுக்கு முதல் முறை இருக்கா செய்து புழு புளுட்டோ தெரியுமா, புளுட்டோ அப்படி வந்துச்சு. சுத்தியல் வச்சும் உடைக்கலாம் இருந்தது. இது நல்ல பதமாக இருக்கு.
கடிபடாம.
ஓடர்கள் தேவை வேண்டாம், கேஜியாவே தொடர்பு கொள்ள வேண்டாம்.
சும்மா சொல்றாரு இவர்.
வேண்டாம்
ஓகே,
வேண்டாம். நன்றி.
உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் கேஜி.
சக்தி அண்ட் தொதல்.
பாய்.